ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன திரைப்படம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மலையாளத்தில் ரிலீஸ் ஆன லெவல் கிராஸ் அப்படிங்கிற திரைப்படத்தோட கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்திலே ஒரு ஆளை வந்து காட்டுவாங்க. இவர் பெரிய பாலைவனத்துல தன்னந்தனியா நின்றுட்டு இருப்பாரு. அவர் தான் இந்த திரைப்படத்தோட ஹீரோ. இவரோட பேர் வந்து அசீஃப். இதுக்கு இந்த மொட்டை பாலைவனத்துல நிக்காருன்னு பாக்கீங்களா, அங்க ஒரு ரயில்வே ட்ராக் இருக்குங்க. அந்த ரயில்வே கேட்டுக்கு வந்து காவலாளர் தான் இவர் இருப்பாரு. அங்க தினமும் கிராஸ் பண்ணி போகும் பாத்தீங்களா ட்ரெயின், இதுக்கு கேட்டை ஓப்பன் பண்ணி சல்யூட் பண்றதா இவரோட வேலையை. அது மட்டும் இல்லாம இவருக்கு பேச்சு துணைக்கு அங்க ஆளுங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு மொட்டை பாலைவனம் மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இவர் துணைக்கு ஒரு கழுதையை தான் வச்சிருப்பாரு. அந்த கழுதை கிட்ட தான் எனி டைம் ஏதாவது பேச்சு கொடுத்தே இருப்பாரு. தினமும் ஒவ்வொரு டைமும் ட்ரெயினுக்கு கேட் ஓப்பன் பண்ணி சல்யூட் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு நாள் என்ன ஆயிடும் பார்த்தீங்கன்னா, ட்ரெயினுக்குள்ள இருந்து யாரோ கீழே குதிக்கிற மாதிரி இவருக்கு தெரியும். உடனே யாருன்னு என்னன்னு பாக்குறதுக்காக பக்கத்துல போகும்போது ஒரு பொண்ணு கீழே வந்து விழுந்து கிடக்கும். அந்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, நம்ம அமலாபால் தான். அவங்க மயக்கத்துல இருக்கும்போது இவர் என்ன பண்ணுவாரா, அவங்கள எப்படி தொடுறதுன்னு தெரியாம கடைசி அவங்க அந்த இடத்துல தூக்கி தன்னோட வீட்டுக்கு வந்து, அதாவது அவர் தங்கியிருக்கிற ரூமுக்கு வந்து தூக்கிட்டு வந்து அவங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லி அவங்களை எழுப்பி பார்ப்பாரு. அப்ப டக்குன்னு அமலாபால் எந்திரிச்சுவாங்க. எந்திரிச்சோன்னா நம்ம அசீஃபை பார்த்தோன்னே இவங்களுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். என்னன்னா இவர் யாரு, நம்ம எங்க இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சிருக்கோம். அப்போ எனக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமான்னு கேட்கும்போது நம்ம அசீஃப் வந்து தண்ணி வந்து எடுத்து கையில கொடுப்பாரு. கொடுத்தோன்னே இவங்க குடிச்சிட்டு டக்குன்னு அசீஃப் என்ன பண்ணா, இருங்க நான் உங்களுக்கு டீ போட்டு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு டீ எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு டக்குன்னு இந்த இடத்துல இருந்து அமலாபால் தெரிச்சு ஓடணும்னு சொல்லிட்டு வெளியே வருவாங்க. அப்போதான் இந்த இடத்த பார்ப்பாங்க. சுத்தி மொட்டை பாலைவனமா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க அசீஃப்ட்ட அங்க எதுவுமே சொல்லாம கொஞ்சம் தூரத்துக்கு நடந்து போவாங்க. அப்ப அசீஃப் என்ன சொல்லுவாருன்னா, இங்க இருந்து நீங்க எவ்வளவு தூரம் போனாலும் உங்களுக்கு எந்த இதுவும் கிடைக்காது, நீங்க வெயிட் பண்ணுங்க, நாளை காலையில ஒரு ட்ரெயின் வரும், நான் உங்களை மறிச்சு அங்க ஏத்தி விடுறேன். அப்படி இல்லைன்னா எனக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து கால் பண்ணுவாங்க, நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்றேன் இப்படி ஒருத்தர் இங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அசீஃப் சொன்ன எந்த அட்வைஸையுமே நம்ம அமலாபால் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அசீஃப் தனியா இருக்காரு, இவர் நம்மளை எதுவும் பண்ணிடுவாங்கிற பயத்துல நம்ம அமலாபால் அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு நடந்து போயிருவாங்க. நடந்து போனதுக்கு அப்புறம் இவங்களால சுத்தி பார்ப்பாங்க, பாலைவனம் தான் அவர் சொன்ன மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க நடந்து வரும்போது அவங்களுக்கு வழிகாட்டுறது கழுதையை இவர் கழட்டி விட்டுப்பாரு. அது இவங்க பின்னாடியே போயிருக்கும். இப்போ இதுதான் இவங்களை திருப்பி இங்க கூட்டு வரோம். கூட்டு வந்தோன்னே டக்குன்னு அமலாபால் இப்ப நம்ம எங்க தான் இருக்கோம், இது என்ன இடம் அப்படின்னு ஒரு ரயில்வே கேட்டு, இங்கே என்னோட டியூட்டி தினமும் வர ட்ரெயினுக்கு வந்து ரயில்வே கேட்டை ஓப்பன் பண்ணி சல்யூட் பண்றது மட்டும்தான், இங்க நான் மட்டும் தான் இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம அமலாபால் கிட்ட சொன்னாங்க. பட் அமலாபாலுக்கு இவரை பார்த்தோன்னா கொஞ்சம் பயமா இருக்கும். ஏன்னா இவர் பாக்குறதுக்கு கொடூரமா குளிக்காம கிளிக்காம இருப்பார் பாத்தீங்களா, அவங்களுக்கு பார்த்தோன்னா பயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம தனியா இருக்கிற ஒரு பையன் தனியா இருக்கிற ஒரு பொண்ணா பொண்ணு பயப்படணும் அந்த மாதிரி அவங்க பயந்துட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம அசீஃப் என்ன பண்ணுவார்னா, அமலாபாலுக்கு சாப்பிடுறது வந்து சாப்பாடு செஞ்சு கொடுப்பாங்க. பட் அமலாபால் எனக்கு பசிக்கல இருக்கட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எப்படியும் நாளை காலையில தான் போக முடியும், போற வரைக்கும் மாதிரி உடம்பு தாங்கணும்ல, இந்தாங்க இதை சாப்பிடுங்க சொல்லிட்டு சாப்பாடுவாங்க. அதுக்கப்புறம் அசீஃப் அதை சாப்பிட்றத பார்த்து அதுக்கப்புறம் தான் அமலாபால் இதுல எதுவும் கலக்கல அப்படிங்கிற தைரியத்துல வந்து சாப்பிடுவாங்க. சாப்பிட்ட கூட அசீஃப் வந்து எப்போ போல வீட்டுக்குள்ள வந்து தூங்குறதுக்கு ஒரு பெட் வச்சிருப்பாங்க. அந்த பெட்ல அந்த அமலாபாலை தூங்க சொல்லிட்டு இவர் தரையில படுப்பாரு. தரையில படுக்கும்போது வெளியே இருந்து காத்து ஓவரா அடிக்குங்க. இதனால இவர் வீட்டோட கதவை வந்து பூட்டுவாரு. பூட்டும் போது டக்குனு அமலாபாலுக்கு பயத்துல திருப்பி எந்திரிச்சு, எதுக்கு இப்போ கதவெல்லாம் நீங்க போட்டுறீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. இல்லைங்க ஓவரா காத்தடிக்கல அதனால தான் கதவை போட்டுறேன், இல்ல இருக்கட்டும் அப்படின்னா சரி பயப்படான்னு சொல்லிட்டு இவர் கதவை திறந்து வச்சுட்டு இவர் எப்போ போல தரையில படுத்து தூங்கிட்டு இருப்பார். தூங்கிடும் பாதியில இவர் எந்திரிச்சு வெளியே போகும்போது டக்குனு அமலாபால் இப்போ எங்க எந்திரிச்சு போறீங்க, எதுக்கு இப்போ எங்க போறீங்க அப்படிங்க இங்க ரெஸ்ட் ரூம் போறேன்னு சொல்லிட்டு இவர் வெளியே போயிட்டு எப்பவும் போல தன்னோட கழுதை கிட்ட வந்து இவங்க உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. பேசிட்டு இருக்கும்போது அமலாபால் என்ன இவரை இன்னும் காணோம் அப்படின்னு தேடும்போது வெளியே ஏதோ சவுண்ட் யார்ட்டையும் பேசுற மாதிரி. அப்ப டக்குன்னு வந்து நம்ம அலிஃபை பார்க்கும்போது அலிஃப் தன்னோட கழுதிட்ட பேசுறது என்ன தனியா பேசிக்கிங்க அப்படின்னா தனியா பேசல இதுகிட்ட தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேசுறேன். நீங்க தூங்கி அப்படின்னா எனக்கு தூக்கமே வரல அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லுவாங்க. டக்குன்னு அலிஃப் என்ன கேட்பாருன்னா, நீங்க எப்படி ட்ரெயின்ல இருந்து விழுந்தீங்க, நான் அதை உங்ககிட்ட கேட்க மறந்துட்டு அப்படின்னு. இல்ல நான் ட்ரெயின்ல எப்போ போல வாஷ்ரூம் வந்து யூஸ் பண்றதுக்காக வந்தேன், அப்போ ரெண்டு பேரும் கதவு கிட்ட சண்டை போட்டுருந்தாங்க, அப்போ தெரியாம என்ன தள்ளி விட்டுட்டாங்க அப்படின்னு. அப்படியா சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில வந்து நீங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் காலையில எப்பவும் போல திருச்சி ரெடியாகி இவரோட யூனிஃபார்ம் போட்டுட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து ஒரு ஃபோன் கால் வரும். அதாவது என்னன்னா எப்போ போல ரயில்வே ஸ்டேஷன் வந்து இத்தனை மணிக்கு ட்ரெயின் வருதுன்னு சொல்றதுக்காக. அப்படி வரும்போது இவர் ஃபோனை எடுத்துட்டு இங்க ஒரு ஆள் இருக்குன்னு சொல்ல வருவாங்க. டக்குன்னு நம்ம அமலாபால் என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. கட் பண்ணனா அலிஃப்க்கு ஒரு மாதிரி இருக்கும், எதுக்கு உங்க ஃபோனை கட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி. இதுக்கப்புறம் அலிஃப் வெளியே வந்த ட்ரெயினை பார்த்து சரி பண்ணிடுவாங்க. சரி பண்ணிட்டு இருக்கும்போது அப்பதான் அமலாபால் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்ககிட்ட நான் ஒரு சில விஷயங்களை வந்து சொல்ல மறைச்சிட்டேன். சரி என்ன ஆச்சு, எதுக்காக நீங்க ஃபோன் கட் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் ட்ரெயின்ல இருந்து குதிச்சேன். உங்க ஹஸ்பண்ட் இருந்து தப்பிக்குமா புரியலையே என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது என்னோட ஹஸ்பண்டை பத்தி தெரிஞ்சுக்கணும், நீங்க என்னோட வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கணும். நான் வந்து ஒரு சைக்கரிஸ்ட், அதான் மீன் டாக்டர். அப்போ என்னோட பேஷண்டா ஒருத்தர் வந்தவர் தான் என்னோட ஹஸ்பண்ட். அப்படி வந்து அவரை வந்து கியூர் பண்ணணும்னு சொல்லி நான் அவர் கூட பழகும் போது தான் எனக்கு அவர் மேல காதல் வந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனாலும் என்னால் அவர் கியூர் பண்ணி முடியும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் என்னால் முடியல. அவர் ரொம்பவே அரகண்டாவும் அதே நேரத்தில் ட்ரக்ஸ் போதை பொருள் இது மாதிரி யூஸ் பண்ணி என்ன ரொம்பவே அடிச்சு ரொம்பவே தாக்கிட்டு இருந்தாரு. இதனால நான் அவர்கிட்ட எப்படியாவது வந்து தப்பிக்கணும்னு நினைக்கும் போது தான் ட்ரெயின்ல வச்சு அவர் என்ன கொல்ல முயற்சி பண்ணாரு. அப்பதான் நான் தெரியாம ட்ரெயின்ல இருந்து கீழே குதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே இதனால இப்போ என்ன உங்க ஹஸ்பண்ட் இருந்து நீங்க போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணோன்னா எனக்கு எப்படி பண்ணேன்னு தெரியல, எனக்கு இப்போ வீட்டுக்கு போகவே பயமா இருக்கு, அவர் என்னை எதுவும் பண்ணிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்க கூட எங்கேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசும்போது இங்கேயா இது உங்களுக்கு சரிப்படுமா அப்படின்னு சொல்லி இவர் பேசுவாரு. இதுக்கப்புறம் டக்குன்னு நம்ம அமலாபால் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி ஓகே நான் கொஞ்சம் குளிக்கணும், எனக்கு கொஞ்சம் தண்ணி கிடைக்குமா அப்படின்னா தண்ணி வந்து அந்த ரெஸ்ட் ரூம்ல இருக்காங்க போங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரூம் மாதிரி ஒரு செட்டப் பண்ணிருப்பாரு. அந்த இடத்துக்குள்ள போய் நம்ம அமலாபால் குளிச்சிட்டு இருப்பேன். குளிக்கும் போது இவர் வந்து வெளியே இருந்து அமலாபால் குளிக்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அமலாபால் பார்த்து ட்ரெஸ் எனக்கு கொஞ்சம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு இவரோட ட்ரெஸ்ஸை வந்து எடுத்து கொடுப்பாரு. எடுத்து கொடுத்தோன்னா இந்த ட்ரெஸ் எல்லாம் இவர் போட்டதுக்கப்புறம் டக்குன்னு அமலாபால் அப்பதான் அவர்கிட்ட என்ன கேட்பாங்க, நீங்க இங்க எத்தனை வருஷமா இருக்கீங்க அப்படிங்கும்போது என்ன ஒரு 5-10 வருஷமா நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு. உங்களுக்கு சொந்தமும் ஃபேமிலின்னு யாருமே இல்லை அப்படின்னா எங்க அம்மா ஒரு ஆள் இருந்தாங்க, அவங்க இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்க ஏதாவது ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும், நான் எப்பவுமே இங்கே தான் இருக்கேன், எங்க அம்மா கூட அடிக்கடி சொல்லுவாங்க நீ ஒரு நல்ல கல்யாணம் பண்ணிக்கலாம், பட் எனக்கு அது எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு பேசிட்டு வர அவளுக்கும் இவருக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி கொஞ்சம் உருவாக ஆரம்பிச்சிடும். உருவானதுக்கு அப்புறம் அமலாபால் வந்து இன்னொரு சில விஷயத்தையும் சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா இவங்க ஹஸ்பண்ட் வந்து இவங்களை பத்தி தப்பு தப்பா ஒரு லெட்டர் எழுதி இவங்க எப்படியெல்லாம் கொல்லணும் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருந்தாரு. நான் அந்த லெட்டரை படிச்சேன், அதனாலதான் அவர்கிட்ட இப்ப மறுபடி போக எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு பேசும்போது சரி ஓகே அப்ப நீங்க இங்கேயே இருங்க அப்படின்னு நம்ம அலிஃப் வந்து அவங்களை இங்கே இருக்க சொல்லுவாங்க. உடனே அலிஃப்ட்ட அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்ப இத்தனை நாள் நீங்க தானே சமைச்சிருக்கீங்க, உங்க சமையல் நல்லாவே இல்லை, இன்னைக்கு நான் உங்களுக்கு சமைச்சு தரட்டா அப்படின்னா ஓகே கண்டிப்பா சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் சொன்னோன்னே இங்க கொஞ்சம் டொமேட்டோ எல்லாமே நான் விளைய வச்சிருக்கேன் அதெல்லாம் கொண்டு வர சொல்லிட்டு இவர் கொண்டு வர அப்படி கொண்டு வரும்போது அது எல்லாத்தையும் வச்சு சமைக்க போகும்போது சரி ஓகே இவரோட வீடு வந்து ரொம்ப குப்பை மாதிரி இருக்குங்க, ஏன்னா இவர் மட்டும் தானே இருக்காரு. இப்போ ஒரு உடனே என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டை வந்து சுத்தமா தெளிவா க்ளீன் பண்ணணும்னு சொல்லி க்ளீன் பண்ணுவாங்க. அப்போ அடுத்த ட்ரெயின் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இவர் தன்னோட யூனிஃபார்ம் போட்டுட்டு சல்யூட் பண்றதுக்காக வெளியே போயிருவாங்க. அப்போ இவர் வீட்டை வந்து ஃபுல்லாவே அமலாபால் வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு அப்போ சரி பண்ணிட்டு போய் இவரோட ஒரு பெட்டிக்குள்ள வந்து சில செய்தி பேப்பர் வந்து வெளியே வந்து விழுந்து கிடக்கும். அந்த செய்தி பேப்பர் என்னன்னு சொல்லி நம்ம அமலாபால் படிக்கும்போது ஒரு குடும்பத்தை சேர்ந்த பல பேர்த்த ஒருத்தர் கொன்னுட்டாரா அப்படின்னு சொல்லி இவரோட போட்டோவோட அந்த கேஸ் இருக்கும். அதை பார்த்தோன்னா அமலாபாலுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். அது என்னன்னா தன்னோட மகளே இவர் கொன்னுருக்காரா, இவர் பெரிய சைக்கோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அமலாபாலுக்கு தெரியும். தெரிஞ்ச உடனே இவங்க அமலாபால் இங்கிருந்து எப்படியா தப்பிக்கணும்னு சொல்லி நினைக்கும் போது நம்ம அலிஃப் வந்து திருப்பி வீட்டுக்குள்ள வந்து வருவார். வந்த உடனே இது எதையுமே தெரியாத மாதிரி மறுபடியும் சமையல் பண்றதுக்கு செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்ப அலிஃப் அமலாபால் கிட்ட போகும்போது அமலாபால் அலிஃபை பார்த்து பயப்படுவாங்க. இதை அலிஃபுக்கு வந்து புரிஞ்சும். புரிஞ்சதுக்கு அப்புறம் அலிஃப் வந்து அங்க பார்க்கும்போது அவரோட பெட்டிக்குள்ள அந்த சில விஷயம் வந்து வெளியாகும். அப்ப அலிஃபுக்கு தெரிஞ்சு இவங்க நம்ம நியூஸ் எடுத்து படிச்சிட்டாங்க. டக்குன்னு அமலாபால்ட்ட இதை பத்தி பேசும்போது அமலாபால் கத்தி எடுத்துட்டு முன்னாடி நீட்டுவாங்க. என் கிட்ட வந்து கண்டிப்பா அவங்கள வந்து குத்தியை கொண்டுடுவேன் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்ற கொஞ்சம் விஷயங்களை நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அலிஃப் வந்து தன்னோட பிளாஷ்பேக் வந்து சொல்றாரு. அதாவது அலிஃப் வந்து கேரளால ஒரு கிராமத்துல வந்து வளர்ந்திருப்பார். ரொம்பவே சந்தோஷமா இருந்திருப்பார். அப்போ அவருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஹாஸ்பிட்டல் போய் தன்னை காட்டுறதுக்காக போவாரு. அப்ப ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறக்கிற பாக்கியமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. டக்குன்னு அப்போ அலிஃப் என்ன சொன்னா எனக்கு ஏற்கனவே ஒரு பையனும் பையனும் இருக்கா, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க அப்படின்னா அப்ப அது உங்க பையனாவும் பொண்ணாவும் இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தை கேட்டு இவர் அழுதுட்டே தன்னோட வீட்டுக்கு வந்து வரும்போது இவரோட பொண்ணும் பையனும் ஒன்னா தப்பா இருப்பாங்க. இதை இவர் பார்த்தோன்னே கையில இருக்கிற கட்டை எடுத்து இவரே அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு கொண்டாரு. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம அமலாபால்ட்ட சொல்றாரு. அப்போ உங்களுக்கு போலீஸ் தெரியல, பல நாள் போலீஸ் தேடினாங்க. பட் நான் யார் கையிலுமே கிடைக்காம மறுபடியும் ஸ்டேஷனுக்கு போயிட்டேன். ஸ்டேஷன் போனோன்னா அவங்க தான் எனக்கு இந்த மாதிரி ஒரு டியூட்டி கேட்டாங்க. இங்க என்ன யாரும் தேடி வரதில்ல, நான் பல வருஷமா அதனால தான் இங்க தனியாக இருக்கேன், இப்போ எங்க அம்மா இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி இவர் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருப்பாரு. அழுதுட்டு இருக்கும்போது அமலாபால் டக்குன்னு கிட்ட போயிட்டு உங்களை பத்தி நான் தப்பா புரிஞ்சுட்டேன், நான் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு ஆறுதல் படுத்தாங்க. ஆறுதல் படுத்தினோடனே சரி நான் உங்களுக்கு சமைச்ச சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சதை வந்து கொடுப்பாங்க. இதை சாப்பிட்டு நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்லிட்டு அலிஃப் வந்து அவரோட வீட்டுல தூங்கிட்டு இருப்பார். தூங்கும் போது கொஞ்ச நேரத்துல அமலாபால் காணும் சொல்லிட்டு இவர் வெளியே வரும்போது அமலாபாவோட ஹஸ்பண்ட் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க இவரை தேடி இவரோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. வந்தோன்னா அலிஃபுக்கு வந்து இவன் தான் அந்த சைக்கோவா, நீ எதுக்கு இங்க வந்து அப்படின்னு சொல்லி அலிஃபுக்கும் அமலாபாலோட ஹஸ்பண்டுக்கும் சண்டை நடக்கும். சண்டை நடக்கும்போது அமலாபாலோட ஹஸ்பண்ட் வந்து அலிஃப் அடிச்சிருவா. அடிச்சோன்னே அலிஃப் தான் கையில இருக்க ஒரு பொருளை கொண்டு அடிச்சோன்னா அலிஃப் வந்து என்ன சொல்லுவார்னா எதுக்காக நீ இப்ப என்ன அடிக்கிறேன்னா என் ஒய்ஃபை கூட்டு போகணும் தான் நினைக்கிறேன், அவளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு நீ ஒரு சைக்கோடா, உன்னை பத்தி எல்லாமே உன் ஒய்ஃப் சொல்லிட்டேன், அவ சொன்னது எல்லாமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு அலிஃப்கிட்ட வந்து அமலாபாலோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு கதையை சொல்லுவாங்க. அதாவது அமலாபாலோட ஹஸ்பண்ட் நான் ஒரு டாக்டர், நான் ஒரு சைக்காட்ரிஸ்ட், என்னோட ஒய்ஃபுக்கு வந்து ஒரு நோய் அஃபெக்ட் ஆயிருக்கு, அவ கொஞ்சம் சைக்கோத்தனமா நடந்திருப்பா, என்னன்னு தெரியல, அங்க ட்ரெயின்ல இதுக்காக மெடிக்கலுக்கு போயிட்டு இருக்கும்போது அவ டக்குன்னு குதிச்சிட்டா, எனக்கு என்ன பண்றது இல்லை, அதனால தான் ட்ரெயினை நிப்பாட்டிட்டு இப்போ நான் அவளை தேடிட்டு இந்த வழியா வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. பட் இவனுக்கு அலிஃபுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. ஏன்னா அமலாபால் ஒரு ஸ்டோரி சொன்னாங்க, இப்போ அவங்க ஹஸ்பண்ட் ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. திருப்பி இவர் என்ன சொல்றாங்க, இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அமலாபாலை தேடிட்டு நம்ம அலிஃப் வந்து போறாரு. அப்ப அமலாபால் என்ன சொல்லுவாங்கன்னா என் ஹஸ்பண்ட் போய் சொல்றாரு, அவர் என்ன கொல்றதுக்கு தான் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காரு, உனக்கு அவரை பத்தி தெரியாது, அவர் நம்புற மாதிரியே நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்னதான் இருந்தாலும் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க போய் ஆகணும்னு சொல்லிட்டு அலிஃப் வந்து அமலாபாலை கூட்டிட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வருவாங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் அதை பார்த்துட்டு சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ இப்போ இங்கே வந்துட்டி அப்படின்னு சொல்லிட்டு அமலாபாலை சமாதானப்படுத்தி அவர் கூட்டு போவார். கூட்டு போகும்போது அலிஃபுக்கு என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி சந்தேகமா இருக்கும். உடனே அமலாபால் ஹஸ்பண்டை கூப்பிட்டு இல்ல இதுக்கப்புறம் இனிமேல் நீங்க இவங்களை கூட்டு போக வேண்டாம், இவங்களுக்கு என் கூட இருக்கதான் சந்தோஷம், அதனால இவங்க என் கூட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது டே நீ பைத்தியமா புரிஞ்சு கூட அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அமலாபாலோட ஹஸ்பண்டா அமலாபாலை கையில இருக்க ஒரு கட்டை எடுத்து தலையில அடிச்சுவான். அடிச்ச உடனே ஹஸ்பண்ட் கீழே வந்துடும். விழுந்த உடனே டக்குன்னு அமலாபால் என்ன சொல்லுவாங்கன்னா நீ இவனை கொன்னுடு, அப்படி இல்லைன்னா இவன் நம்ம ரெண்டு பேத்தையும் கொன்னுடுவான், இவனை பத்தி உனக்கு தெரியாது அப்படின்னு பேசும்போது டக்குன்னு அமலாபாலோட ஹஸ்பண்டை நம்ம அலிஃப் வந்து கட்டை எடுத்து அடி என்ன அடிச்சு கொண்டு கொன்னதுக்கு அப்புறம் அமலாபாலோட ஹஸ்பண்டோட பையில வந்து ஒரு மருந்து சீட்டு, அதாவது மெடிக்கல் லெட்டர் ஒன்று இருக்கும். அதை எடுத்து பார்க்கும்போது தான் அமலாபாலோட ஹஸ்பண்ட் பேர் போட்டு தான் அவர் தான் ஒரு டாக்டர் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கும். இதை பார்த்தோன்னா அலிஃப்க்கு ஒரு மாதிரி, அதாவது அவர் சொன்ன எல்லா ஸ்டோரியுமே உண்மைதான், அமலாபால் தான் ஒரு சைக்கோ அப்படிங்கிற விஷயம் இவருக்கு இப்பதான் தெரியும். இப்படி தெரியும் போது திரும்பி பார்க்கும்போது அமலாபால் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம அலிஃப் அடிக்கிறதுக்காக ஒரு கட்டை எடுத்துட்டு வந்துருவாங்க. எடுத்துட்டு வந்து டக்குன்னு அலிஃப் அடிக்கும் போது அலிஃப் மயங்க மாதிரி காட்டிட்டு அதுக்கப்புறம் காலையில விடியும் போது அலிஃப் என்ன பண்ணிருப்பாங்க, நம்ம அமலாபாலையும் அவங்க ஹஸ்பண்ட் அடிச்சு அங்கேயே ஒரு இடத்துல புதைச்சி அவர் தோட்டத்துக்கு உரமா போட்டுப்பார். போட்டுட்டு எப்போ போல தோட்ட வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இவர் மறுபடியும் அடுத்த ட்ரெயின் வர்றதுக்கு சல்யூட் பண்றதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இது உண்மையை சொன்னா ஒரு கிரைம் த்ரில்லர் மூவின்னு கூட நம்ம இந்த திரைப்படத்தை சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு செகண்ட்லையும் நமக்கு ட்விஸ்டா இருக்கும். இப்போ யாரு என்ன கதை சொல்றாங்க, இப்போ சொல்ற ஒவ்வொரு கதையும் அப்படியே உண்மை மாதிரி நமக்கு ஃபர்ஸ்ட் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக தான் ஒரு பெரிய ட்விஸ்டே காட்டி இந்த திரைப்படத்தை முடிப்பாங்க. இது மலையாளத்தில் வந்து 2021 best த்ரில்லர் மூவின்னு கூட இந்த திரைப்படத்தை சொல்லலாம். பட் இந்த திரைப்படம் தமிழ் அவைலபிள் இல்லை, நீங்க மலையாளத்தில் பாருங்க, கண்டிப்பா இந்த திரைப்படம் உங்களுக்கு நல்லாவே புரியும். சரி ஃப்ரெண்ட், நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க கண்டிப்பா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. ஒருவேளை நான் சொன்ன விஷயம் பிடிக்கலாலும் சரி புரியலாலும் சரி, நீங்க நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் மாத்திக்க முயற்சி பண்றேன். Thank you my all friends.